பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் வார வியாழக்கிழமை. ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவுச் சின்னங்கள் எழுப்புகிறீர்கள். ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறை திருவசனங்கள் நாற்பத்தி இரண்டிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய. சத்தமாக வார்த்தைகளின் போதனையே சுத்தமாக வாழ்க்கையிலே போதலையே. சொல்லெல்லாம் செயலாக மாறுகையில் வெல்லலாம் வாழ்க்கையை பூவுலகில். இறைவனையே புகழுகின்ற நாவு இங்கே மறைமுகமாய் சாத்தானுக்கு பணியலாமோ? இறைவாக்கு உரைப்போரை கொன்றுவிட்டு இறைவனுக்கு உகந்தவர்கள் என்கலாமோ? அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை சொருகி மறைத்து கொண்டு நுழைக என நுழைவதும் இல்லை, நுழைய விடுவதும் இல்லை. இப்பேற்பட்ட பரிசேயத்தனமே எப்பாடுபட்டும் நம்மில் நீக்க வேண்டும்.